கடந்த ரெண்டு நாட்களாக யாழ்ப்பாணத்துல பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். என்ன விடயம் என்றதை காணொலி முழுவதுமாக பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பாடசாலை மாணவியை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்த அந்த அதிபருக்கு ஒரு சிறப்பான ஒரு நெத்தியடி பதில் ஒன்றை நீதிபதி வந்து வழங்கியிருக்கிறார். ஸோ அவருக்கு என்ன பதில் வழங்கப்பட்டிருக்கிறது, என்ன என்ன நட என்ன விடயம் நடந்ததுன்றதை வந்து முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை யாராச்சும் ஃபேஸ்புக்கில் பார்த்து இருக்கிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்னுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ என்ன விடயம் அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல் நேற்றைக்கு முந்தைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பதினாறாம் தேதி யாழ்ப்பாணம் தீவக கல்வி வலயத்திற்குட்பட்ட மண்கும்பான் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில வந்து அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய ஒரு ஒன்பது வயது மாணவி என்கின்ற பொழுது நான்காம் தரத்துல கல்வி கற்கக்கூடிய மாணவி, அந்த மாணவியை அதே பாடசாலை அதிபர் வந்து கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டுல நேற்றைக்கு முந்தைய தினம் அந்த பாடசாலை அதிபர் வந்து ஊர்காவல்துறை போலீசாரால கைது செய்யப்பட்டிருந்தார். உண்மையிலேயே அந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மாணவிக்கு இருக்கக்கூடிய அந்த அடையாளங்கள் எல்லாம் பார்த்தால் ஒன்பது வயது மாணவிக்கு ஏன் இவ்வளவு மூர்க்கத்தனமாக அந்த அதிபர் தாக்கினார் என்றுதான் எல்லாருக்குமே எண்ண தோன்றும். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த அதிபரை வந்து ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்தது மட்டுமல்லாமல் இந்த ஒரு விடயம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுவும் வந்து தங்களுடைய விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார்கள். இப்படியாக போய்கொண்டிருக்கிற பொழுது இந்த ஒரு மாணவியை மட்டுமல்லாமல் இந்த அதிபர் வந்து இதற்கு மேலாக இன்னும் ஒரு ஒன்பது மாணவிகளையும் தாக்கி இருக்கிறார் என்ற ஒரு மேலதிக குற்றச்சாட்டும் அவர் மேல் வைக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கிற பொழுது இவருக்கு மேல வந்து சுமத்தப்பட்டிருந்த ஒரு மெயினான அல்லாட்டி ஒரு பிரதானமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த மாணவியை எஸ்லோன் பைப்பால வந்து இருபது தடவைகளுக்கு மேல இருபது தடவை கிட்ட வந்து அந்த மாணவியை தாக்கி இருக்கிறார் என்ற மாதிரி தான் அவர்களை குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு கைதுக்கு பின்னராக அந்த அதிபரை கைது செய்ததன் பின்னராக நேற்றைய தினம் வந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் அந்த அதிபரை முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். இதன் போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அதிபரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டது, எதற்காக அந்த மாணவியை தாக்கினீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்ட பொழுது அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாடசாலை மாணவர்களினுடைய அந்த தரம் நான்கில கல்வி கற்கக்கூடிய அந்த மாணவர்களினுடைய எதிர்கால நலன் கருதி அவர்களுக்கான மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்டதாகவும், அதாவது நாலாம் தரம் என்கின்ற பொழுதே புலமை பரிசலுக்காண்டி நாலாம் தரத்திலிருந்தே வகுப்புகள் வந்து ஆரம்பித்து விடுவார்கள் அநேகமான பாடசாலைகள்ல. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கான மேலதிக வகுப்புகளுமே நடைபெற்றது. அதன் போது ஒரு விடயத்தை வந்து மூன்று தடவைகளுக்கு மேல அந்த மாணவிக்கு சொல்லிக் கொடுத்தும் அவர் அதை தவறாக விளங்கி கொண்டிருந்தார். அதை வந்து அவர் சரியாக செய்யவில்லை, அதால நான் நிதானம் இழந்து அந்த மாணவியை தாக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு விஷயம் தொடர்பாக ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் இந்த ஆசிரியர் பணி என்றது வந்து சேவையாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே நிச்சயமாக எல்லா தொழில்களுக்குமே ஒரு நாள் ஒன்று வைத்து அதற்காக அவர்களை பெரிதாக கொண்டாடுவது கிடையாது. ஆனால் ஆசிரியர் தினம் என்ற ஒரு நாள் சிறப்பிக்கப்படுகின்றது, மாணவர்களாலும் சரி சமூகத்தாலும் சரி சிறப்பிக்கப்படுகின்றது. அப்படி ஒரு உன்னதமான சேவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மூன்று தடவை இல்லை, மாணவர்கள் முப்பது தடவை தங்களுடைய சந்தேகத்தை கேட்டாலும் அவர்களுக்கு அந்த சந்தேகம் தீரும் வரை, அவர்களுக்கு அதனுடைய விளக்கம் கிடைக்கும் வரை விளங்கப்படுத்த வேண்டியது ஆசிரியர்களினுடைய கடமை. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த பதில சொன்னதுமே நெத்தியடி பதிலாக நீதிபதி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நிதானம் இழப்பதும் ஒரு வகை நோய் தான், ஆகவே இதற்கு நீங்கள் உளவள சிகிச்சை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி இருக்கிறார். அதாவது நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லாம அப்படியே சுத்தி வளைச்சிட்டு சொன்ன மாதிரி நீதிபதி வந்து அந்த பதிலை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னு சொன்னால் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில வந்து அவரை விடுவித்திருக்கிறார். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு வந்து அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதற்கான தீர்ப்பு அவருக்கு சரியாக வழங்கப்படுமா? இது தொடர்பாக நிறைய பேருடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிபர் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்கிறதா நிறைய பேருடைய கருத்து. ஆனால் இதை இந்த ஒரு வழக்கு தொடர்பான தீர்ப்பு எப்பொழுது கிடைக்கப்பெறும், அதற்கு சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கப்பெறுமான்றது எல்லாத்தையுமே பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனால் இதுல இருந்து ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆசிரியர் சேவைக்கென்று வருகின்ற பொழுதே நிச்சயமாக பொறுமை என்றது நிறைய இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் ஒவ்வொரு விதமான சந்தேகங்களை வந்து கேட்பார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக சந்தேகங்கள் வரும். ஒவ்வொரு பாடத்திலையும் நிறைய நிறைய சந்தேகங்கள் வரும். அவை அனைத்தையுமே தீர்க்க வேண்டிய இடத்துல வந்து ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே மூன்று தடவை கட்டி அந்த அந்த இடத்துலயே அவர்கள் நிதானம் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமாக அவர்கள் எல்லாம் ஆசிரியர் பணிக்கே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆகவே முதல்ல ஆசிரியர் பணிக்கு தெரிவாகிறதுக்கு முதல் அதற்கான தகுதிகள் தகுதியை வந்து எங்களுக்குள்ள நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.